மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருந்த மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மயிலாடுதுறையில் தமிழ்நாடு ஸ்டேட் செஸ் அசோசியேஷன் மற்றும் ஏஆர்சி கல்லூரி இணைந்து நடத்திய மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து 9, 11, 13, 15, 23 ஆகிய வயது பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டிகளை அசோசியேஷன் தலைவர் அசோக் மற்றும் செயலாளர் வெற்றிவேந்தன் துவக்கி வைத்தனர். மேலும் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருந்த மாணவர்கள் ஆர்வமுடன் இப்போட்டிகளில் பங்கேற்றனர். இதனை அடுத்து ஒவ்வொரு வயது பிரிவிலும் வெற்றி பெற்ற மாணவ மற்றும் மாணவிகள் என தனித்தனியே 10 நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவர்கள் அடுத்த கட்ட போட்டிகளுக்கு தகுதிகளை பெற்றனர்.
பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பாக நடத்துவாங்க. அதுக்கு இந்த நேரத்தில் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.